நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொண்ட jersey யில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்லா குவாலிட்டியான மாடுங்க, கறவை கேரண்டி கொண்ட மாடுங்க. இன்றைக்கி காலையில் ஒரு பத்து மணியை போல தான் கன்று ஈன்ற மாடு. கிடாரி கன்று தாங்க ஈன்றிருக்கு இந்த மாடு. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் இந்த மாட்டோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சந்தன பிள்ளை போட்டிருக்கிறது வந்து மூன்றாம் ஈத்து தான் போட்டிருக்குது. கண்ணு வந்து கிடாரி கண்ணு தாங்க ஈன்றிருக்குது. இன்றைக்கி காலையில் ஒரு பத்து மணியை போல தான் கன்று ஈன்றிருக்குதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு ரெண்டுக்கு சுழி தவறு இல்லை, சுழி சுத்தமான மாடு கண்ணுங்க. பல்லு வந்து அரைக்கடை அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி இந்த மாடும் கண்ணு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் தாங்க மா நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி மடி கூச்சம் இல்லாத மாடு, நான்கு கம்பும் நல்லா சீராக இருக்குது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி இந்த மாடு எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனாலும் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க. தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, மாடு நல்ல பெரிய சைஸ் மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்காங்க. நல்ல போடியில் நல்ல குவாலிட்டி, டாப் குவாலிட்டி jersey ன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். கறவை கேரண்டி தராங்க தாராளமாக. கிடாரி கணுகின்ற மாடு தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை. நெத்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. வீடியோவில் நல்லா நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவில் நல்லா தெளிவாக நெத்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குன்னு தெளிவாக எடுத்துருக்காங்க. அதே மாதிரி நான்கு காம்பு நல்லா சீராக இருக்குது. கண் நல்லா சூப்பரான கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் நல்லா போடியாக இருந்தாலும் நல்லா சூப்பரான குவாலிட்டி, நல்லா சைனிங்கான மாடாக இருக்குதுங்க. வீடியோவில் நல்லா தெளிவாக பாருங்கள். சுழித்தா அதாவது நேரில் போய் பார்க்குறதோட வீடியோவில் நல்லா தெளிவாக எடுத்துருக்காங்க. நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி நான்கு கம்பு நல்லா சீராக இருக்குது. மடி கூச்சம் இல்லாத மாடு, மடி செட் நல்லா இருக்குது. அதே மாதிரி பால் தரையும் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. அதனால் கறவை நல்ல கறவை இருக்கமான மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. இதனுடைய விற்பனை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.